ஆணிய கனிமுகம் கண்டன கற்பக காமினியே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. கானொரு மலரென கதிரொளி காட்டி காத்திட வந்திடுவாள். தானொரு தவ ஒளி தாரொளி மதியொளி தாங்கியே வந்திடுவாள். மானொரு விழியாள் மாதவர் மொழியாள் மாலைகள் சூடிடுவாள். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. கனகன கங்கண கதிரொளி வீசிட கண்மணி நீ வருவாய். பண பண பம்பன பறையொலி கூவிட பண்மணி நீ வருவாய். கண கண கங்கண கதிரொளி வீசிட கண்மணி நீ வருவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. பஞ்சமி பைரவி பர்வத புத்திரி பஞ்சனல் பாணியரே. கொஞ்சிடும் குமரனை குணமிகு வேலனை கொடுத்தனன் குமரியரே. சங்கடம் நீக்கிட சமரது செய்தன சக்தி எனும் மாயே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. தொல்லை இனிமேல் இல்லை என்றினி சொல்லிடுவார். சுடதரும் அமுதே சுருதிகள் கூறி சுகமது தந்திடுவாய். படதரும் இருளில் பருதியாய் வந்து பழவினை ஓட்டிடுவாள். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. எண்ணியபடி நீ அருளிட வருவாய் எங்கள் குல தேவியளே. பண்ணிய செயலின் பலனது நலமாய் பல்கிட அருளிடுவாய். கண்ணொளி அதனால் கருணையை காட்டி கவலைகள் தீர்ப்பவளே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. தரும் தொல்லை இனிமேல் இல்லை என்று நீ சொல்லிடுவாய். சுடதரும் அமுதே சுருதிகள் கூறி சுகமது தந்திடுவாய். படதரும் இருளில் பருதியாய் வந்து பழவினை ஓட்டிடுவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய பாலா சாமுண்டீஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய துர்கா ஸ்ரீ பரமேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய ஜெயந்தி மங்களகாரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி.
ஆடுகிறாள் ஆடுகிறாள் ஊஞ்சல் ஆடுகிறாள், எங்கள் பத்ரகாளி அம்மை இங்கு ஊஞ்சல் ஆடுகிறாள். ஆனை முகனும் ஆறு முகனும் அருகினில் அமர அவள் அன்புடனே அணைத்தபடி ஊஞ்சல் ஆடுகிறாள். மஞ்சள் நீராடி மங்கள முகத்துடனே அஞ்சுகம் கையில் ஏந்தி ஊஞ்சல் ஆடுகிறாள். பிந்தி பூ முடித்து உச்சி திலகமிட்டு முன்னும் பின்னும் ஆட அன்னை ஊஞ்சல் ஆடுகிறாள். கைகளில் வளை குலுங்க தண்டை சிலம்பொலிக்க மைவிழி முகத்தழகி ஊஞ்சல் ஆடுகிறாள். குண்டலம் சேர்ந்தாட மூக்குத்தி ஒளி வீச அண்டமெல்லாம் மகிழ அன்னை ஊஞ்சல் ஆடுகிறாள். கைலை நாதனும் கண்ணனும் பிரம்மனும் தையலின் அழகை கண்டு வியந்து நிற்கின்றார். தேவர்கள் முனிவர்கள் யாவரும் தொழுது நிற்க தேவியனை பத்ரகா ஊஞ்சல் ஆடுகிறாள். ஆடுகிறாள் ஆடுகிறாள் ஊஞ்சல் ஆடுகிறாள், எங்கள் பத்ரகாளி அம்மை இங்கு ஊஞ்சல் ஆடுகிறாள். சங்கராய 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 மங்களம், சங்கரி மனோகராய சாஸ்வதாய மங்களம், குருவராய மங்களம், ததராய மங்களம், கஜானாய மங்களம், சடானாய மங்களம், ரகுவராய மங்களம், வேணுகிருஷ்ண மங்களம், சீதாராம மங்களம், ராதாகிருஷ்ண மங்களம். அன்னை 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 அன்பினுக்கு மங்களம், ஆதிசக்தி அம்பிகைக்கு அனந்த கோடி மங்களம். என்னுளே விளங்கும் எங்கள் ஈஸ்வரி.